Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குத்தாலத்தில் இருக்கக்கூடிய உத்தால மரத்தில் வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து பூ பூக்கும். அந்த நிகழ்வு பார்த்திங்க அப்படின்னா இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவோம். ஏன்னா நம்ம இப்போயே வீடியோவில் சொல்லிட்டோம் அப்படின்னா வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த பூவை வந்து சாப்பிட்லாம் இல்லையா? அதுக்காக நான் வந்து இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். இப்போ வந்து நிறைய மொக்கு வந்து வச்சுருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் பூ பூத்துருக்கு. இந்த பங்குனி மாத கடைசியில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய பூ பூக்கும். சித்திரை மாதம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தேதி வரையுமே இந்த பூ இருக்கும். இந்த பூ வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய மருத்துவ சக்தி உள்ள பூ பூ வந்து இந்த பூ வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த மரம் வந்து வேறு எங்கேயுமே கிடையாது உலகத்தில், இந்த குத்தாலத்தில் மட்டும்தான் இருக்குது. இந்த மரத்தோட பேர் உத்தாலம், அதனால தான் இந்த ஊர் குத்தாலம். இந்த ஊரோட பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருத்துருத்தி. நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கிறேன் இந்த கோயிலை பற்றி. இங்கே இருக்கிறவங்க பேர் வந்து உத்தவேதீஸ்வரர். இந்த மரம் வந்து சிவபெருமானுக்கு நிழலாக கைலாயத்திலேருந்து வந்ததாக ஒரு ஐதீகம். அதே மாதிரி இந்த மரத்தில் பார்த்திங்க அப்படின்னா சிவனோட பார்த்திங்க அப்படின்னா பாதுகை வந்து இங்கே இருக்கும். அவங்க வந்துட்டு போனதுக்கு அடையாளமாக அதை இங்கே விட்டுட்டு போயிருப்பாங்க. இந்த மரம் கூடயே விநாயகர் பெருமானும் வந்ததுனால இங்கே இருக்கிற விநாயகர் பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா துணை வந்த விநாயகர் அப்படின்னு ஃபஸ்ட்டுலேயே இருப்பாங்க. அவங்களையுமே நான் அவங்களோட கோபுரத்தை மட்டும் உங்களுக்கு காட்டியிருப்பேன். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன். பூவை வந்து கிட்டக்க காட்டுறேன் பாருங்கள். சப்போஸ் உங்களாலெல்லாம் எட்டக்க இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த பூவை பார்க்குறதுக்கான ஒரு பாக்கியமாவது உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? அதனால் நம்ம வந்து வீடியோ போடுவோம் அப்படிங்கிறதுக்காக நான் எடுத்திருந்தேன். மொக்கு வந்து இப்போ நிறைய இருக்குது, அதையுமே காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக பூக்க ஆரம்பிக்கும். நிறைய புது இலைகள், அந்த தளிர்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மரம் வந்து ரெண்டாயிரம் வருஷம் பழமையான மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த மரம். கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த சிவபெருமானோட அருளை பெறுங்க. இது வந்து மயிலாடுதுறை மாவட்டம் பக்கத்தில் இருக்கிற குத்தாலங்கிற ஊரில் தான் இந்த மரம் வந்து இருக்குது. உத்தால மரம். பூ உங்களுக்கு காட்டியிருக்கிறேன் பாருங்கள். இது லைட்டாக கொஞ்சம் துவர்ப்பு சுவையும் இனிப்பு சுவையோடு இருக்கும். சாப்பிட்லாம். நிறைய வந்து நோய்களை வந்து குணப்படுத்தும். கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு வாட்டி வாங்க, வந்து இந்த பூவை வந்து பாருங்கள். அதே மாதிரி இங்கே இருக்கிற உத்த வேதீஸ்வரரோட அருளையும் பெறுங்க. அதே மாதிரி இது திருமண தடைகள் நீக்கும் தலமாகவும் இது வழங்குது. சனீஸ்வர பகவானுக்கு நேராக மலையார்த்த விநாயகர் இருக்கிறதுனால சனி தசை ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா அதோட தாக்கம் வந்து குறைவாக இருக்கும். நிறைய ஐதீகம் உள்ள கோயில் இது. கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு வாட்டி வாங்க. நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.